அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபீனா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் அந்த பத்தில் இன்று துல்ஹிஜ்ஜாவினுடைய நான்காவது நாளில் நாங்கள் இருக்கிறோம். துல்ஹிஜ்ஜாவின் சிறப்புகளை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு அதிலே சாலிஹான அமல்களில் ஈடுபடுவது அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ்களை நாங்கள் படித்திருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த துல்ஹிஜ்ஜாவில் செய்யக்கூடிய அமல்களில் மிகவும் சிறப்பான இன்னொரு அமல்தான் பிறை 9, துல்ஹிஜ்ஜாவின் மாதத்தின் பிறை 9வது நாளில் நோட்கப்படுகின்ற நோன்பு. இந்த நோன்புக்கு அரஃபாவுடைய நோன்பு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அடையாளப்படுத்தினாலும் அந்த நோன்பு நோட்க வேண்டிய நாள் துல்ஹிஜ்ஜாவினுடைய பிறை 9வது நாள் என்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அன் அபி கதாதத ரலியல்லாஹு அன்ஹு அன்னஹு கால சுஇல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சௌமி யௌமி அரஃபா. அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரிடம் அரஃபாவுடைய அந்த நாளில் பிறை 9இல் நோட்கப்படுகின்ற நோன்பு பற்றி வினவப்பட்டது. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், யுகஃபிரு சனத்தல் மாதியா வல் பாக்கியா, கழித்த ஒரு வருடத்துக்கு குற்றப்பரிகாரமாகவும் எஞ்சி இருக்கக்கூடிய எதிர்வரக்கூடிய ஒரு வருடத்துக்குரிய குற்றப்பரிகாரமாகவும் இந்த நோன்பு அமையும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம் 2151வது இலக்கத்திலே இந்த ஹதீஸை பார்க்கலாம். எனவே கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்தில் அரஃபாவுடைய நோன்பை ஹாஜிகள் அரஃபாவிலே தரிக்கக்கூடிய அந்த நாளில்தான் நோன்பு நோக்க வேண்டுமா, அல்லது தாங்கள் வாழக்கூடிய பிரதேசத்தில் பிறை 9ஆம் அன்று தான் நோக்க வேண்டுமா என்பதில் இஸ்லாமிய அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு அன்று தொடக்கம் இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. உண்மையில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாஜிகள் அரஃபாவில் ஒன்று கூடுவதை வைத்துத்தான் இந்த நோன்பை நோற்றார்கள் என்பதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. அரஃபாவுடைய நாள் என்பது அந்த நாளில் பிறை 9இல் வருவதனால் அந்த பிறை 9ஐ மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய நோன்பு என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். ஆனால் ஹாஜிகள் அந்த அரஃபாவுடைய தினத்திலே நோன்பு நோற்பது அவர்கள் விரும்பத்தக்க ஒரு அம்சம் கிடையாது.
அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அவருடைய அந்த செய்த அந்த ஹஜ்ஜில் அரஃபாவுடைய தினத்தில் அரஃபா மைதானத்தில் அவர்கள் நோன்பு நோட்கவில்லை. அவர் நோன்பாளியா என்று பார்ப்பதற்கு பாலை கொடுத்து பார்க்கிறார். அல்லாஹ்வின் தூதர் அந்த பாலை அருந்தினார்கள் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே ஹாஜிகள் அல்லாத மற்றவர்களுக்கு இது சுன்னத்தான ஒரு நோன்பாக அந்த நோன்பு இருந்து கொண்டிருக்கிறது. எனவே ஒவ்வொரு பிரதேசத்தில் வாழக்கூடியவர்களும் அவர்களுடைய அந்த பிறை கணக்கிற்கேற்ப 9வது நாள் நோக்கப்பட வேண்டிய நோன்பே இது அரஃபாவுடைய நோன்பாகும் என்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் எங்களுக்கு சொல்கிறார்கள். ஒரு சில அறிஞர்கள் அந்த ஹாஜிகள் அரஃபாவிலே தங்கக்கூடிய இருக்கக்கூடிய அந்த நாள் தான் நோக்க வேண்டும் என்று சொல்லி இருந்தாலும் அந்த கருத்து ஏற்புடைய கருத்தாக இருக்காது. ஏனென்றால் ஒவ்வொரு பிரதேசத்தில் பிறை பார்த்து அவர்களுக்கு பிறை 9 அன்று பிறை 9 அன்று சில நேரம் சவுதி அரேபியாவுக்கு பிறை 8ஆக இருந்தால் அவர்களுக்கு பிறை 9 அன்று சவுதி அரேபியா அந்த பெருநாள் தினமாக கூட வரக்கூடிய வாய்ப்பு முன்னுக்கு பின் வரலாம். சில நேரம் சவுதி அரேபியாவை விட பிறையிலே முந்தி ஒரு நாடு கண்டுவிட்டால் அந்த நாடு அந்த பிறை 9ஐ சவுதி அரேபியா பிறை 9 என்று சொல்கின்ற பொழுது சவுதி அரேபியாவிலே ஒரு நாள் முந்தி கண்ட நாடு பெருநாள் நாளாக பிறை 10ஆக இருக்கும். அப்ப பிறை 10இல் நோன்பு நோட்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இப்படியான நடைமுறை சிக்கல்கள் குழப்பங்கள் ஏற்படுவதனால் அவரவர் பிரதேசத்தில் பிறை பார்த்த அடிப்படையில் பிறை 9இல் இந்த அரஃபாவுடைய நோன்பை நோட்பதுதான் மிக ஏற்றமானது, மிக பொருத்தமான ஒரு கருத்தாக இதை இஸ்லாமிய அறிஞர்கள் உடைய கருத்திலிருந்து இதை புரிந்து கொள்ளலாம். இதற்கு ஹதீசுகளும் இந்த விளக்கத்தை தான் எங்களுக்கு பொருத்தமான விளக்கமாக உணர்த்துகிறது. அல்லாஹு ஆலம்.